வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த முதுமலை தேசிய பூங்கா பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது வனப்பகுதிக்கு தப்பிச் செல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எங்கே போவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காட்டுப்பகுதி தான் மிக சிறந்த இடமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏனென்றால் மிகவும் அழகிய மற்றும் விரும்பப்படும் ஒரு இயற்கை அழகு கூட இருக்கக்கூடிய ஒரு இடமாகத்தான் இருக்கிறது. அங்குதான் இயற்கை செழிந்து வளர்கிறது மற்றும் காடுகளின் கம்பீரமான மிருகங்கள் சுதந்திரமாக சுற்றி திரிகிறதுன்னு சொல்லலாம். முதுமலை தேசிய பூங்கா உண்மையிலேயே ஒரு உலகம் என்று சொல்லலாம். வேகமாக சீரழிந்து வரும் இந்த உலக சூழலியல் ஒழுங்கின் சூழலில் நமது காடுகளை பாதுகாப்பதும் மிக முக்கியமானதாகத்தான் இருக்கிறது இல்லையா? அவை மனித இனத்திற்கு பூமியில் உள்ள மற்ற உயிரினங்களுக்கும் கடைசியாக எஞ்சி இருக்கும் உயிர் நாடிகளாகத்தானே இருக்கிறது. முதுமலை தேசிய பூங்கா இந்த செய்தியை உலகிற்கு உரக்க அறிவித்திருக்கிறதா. பின்பற்றுவதற்கு ஒரு அருமையான முன்மாதிரியாக திகழ்கிறதாம் இந்த பூங்கா. ஒரு வனவிலங்கு சரணாலயமாகவும் மற்றும் பல்வேறு வகையான பாதுகாக்கப்பட்ட ஒரு தாவரங்கள் மற்றும் ஒரு தாயகமாகவும் இது இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம்.
விலங்கினங்களின்
முதன் முதலாக தமிழ்நாட்டின் மேற்கு பகுதியில்தான் இது அமைந்துள்ள இந்த தேசிய பூங்கா கேரளா மற்றும் கர்நாடகா மாநிலங்களுடன் எல்லை பகிர்ந்து கொள்கிறதாம். நீலகிரி உயிர்கோள காப்பகத்தின் ஒரு பகுதியான இந்த சரணாலயம் பந்திப்பூர், நகர்கோள், வயநாடு, மூக்குர்த்தி மற்றும் சைலண்ட் வேலி தேசிய பூங்காக்கள் உள்ளிட்ட பிற தேசிய பூங்காக்களுடன் மேலோட்டமாக இருக்கிறதாம். இந்த பூங்காக்கள் மற்றும் காப்பு காடுகள் இணைந்து 3300 சதுர கிலோமீட்டர் வன நிலத்தில் பரந்து விரிந்துள்ளதாம். முதுமலையில் ஒரு 55 வகையான பாலூட்டிகளும் 127 வகையான பறவைகள், 50 வகையான மீன்கள், 21 வகையான நீர்வீழ்ச்சிகள் மற்றும் பார்த்தீங்கன்னா 34 வகையான ஊர்வன உள்ளனதாம்.
200
அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் யானைகள், புலிகள், கவுர் மற்றும் இந்திய சிறுத்தைகள் உட்பட பல அழிந்து வரும் விலங்குகளும் இதில் அடங்குகிறதாம். இந்தியாவில் உள்ள மொத்த பறவை இனங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 8% இந்த பகுதியில் காணப்படுகிறதாம். முதுமலையின் தாவரங்கள் என்று வரும்போது பூங்காவின் இயற்கை அழகையும் சுற்றுச்சூழல் சமநிலையையும் சேர்க்கும் அரிய ஒரு தாவரங்கள் மற்றும் மரங்கள் நிறைந்த பன்முகத்தன்மையையும் நீங்கள் காணலாம் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. ஏராளமான இயற்கை காட்சிகள், சாகச சபாரிகள் மற்றும் இயற்கை முகாம்களுடன் முதுமலை தேசிய பூங்கா பார்வையாளர்களின் சொர்க்கமாகவும் இருக்கிறதுன்னு சொல்லலாம். நீங்கள் தனியாக சென்றாலும், குடும்பத்தினருடன் நீங்கள் சென்றாலும் அல்லது நண்பர்களுடன் சென்றாலும் இந்த முதுமலை உங்களை தமிழக பயணத்தில் கட்டாயம் நீங்கள் ஒரு பார்க்க வேண்டிய ஒரு இடமாகவும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்டினூடாக முதுமலை தேசிய பூங்கா பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.